Take two. ஏய், யாரா பிரேம்ல நாயை விட்டது? ஏண்டா நாயை துரத்த விடா நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்தேன். எப்பா உங்களை கையெடுத்து கும்பிடுற, தயவு செஞ்சு நாயை துரத்துங்க ப்ளீஸ். Clear, all clear.
ஏய் துபாகூர் மாமா,
ஏய் மச்சி, நீ என்னடா இங்க?
நான் மாமா சண்டே அதுமா வேலை செஞ்சுக்கிட்டு வா போலாம்.
மச்சி, எங்க டைரக்டர் ஒரு கிறுக்கு பையன், வீட்டுக்கு போக விட மாட்டான். இந்த கருப்பு காக்கா இன்னைக்கே ஷூட்டிங்க முடிச்சிட்டு நாளைக்கு பாம்பே ஹீரோயின் வீட்டுல போய் மஜா பண்ணணும்னு பிளான்ல இருக்கான் மச்சி.
சரி நீ போய் ஹீரோயின் எங்கன்னு கேளு மாமா, அது போதும்.
ஐயோ, அவ கேரவனை விட்டு வரவே மாட்டா. நீ வேணா பாரு, இன்னும் அரை மணி நேரத்துக்கு அவ வரவே மாட்டா. எவன்டா இந்த நேரத்துல? வேஸ்ட் ஃபில். ஆ சொல்லு மச்சி.
இப்போ உங்க படத்தோட ஹீரோயினை தூக்கி உங்க டைரக்டருக்கு எப்படி பாடத்தை கத்து கொடுக்குறேன்னு மட்டும் பாரு மாமா. சங்கர், சிபிஐ சங்கர். ஹாய் பசங்களா, அவுட், கிளம்புங்க, போங்கன்னு சொல்றல.
ஏய் அங்க லைட் வந்துருச்சா?
போங்க அங்கிள்.
இவ்வளவு நாளும் பொண்ணுங்களை பார்த்தாலே அந்த கடவுளை தான் நான் திட்டுவேன். ஆனா இன்னைக்கு திட்டணும்னு தோணல. ஒரு அழகான ஃப்ரெண்டை கொடுத்துருக்காரு. டைம் நல்லா தான் இருக்கு. வா, ஏன் அப்படியே போய் ஒரு காஃபி சாப்பிடலாமே. காஃபி சாப்பிட்டுக்கிட்டே நம்ம லைஃப்பை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாமே.
டிபார்ட்மெண்ட் எங்கப்பா?
வரீங்களா?
டேய், அந்த ஃபிளாக் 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 ஃபீல்ட்ல இருக்கு பாரு.
ப்ரொடக்ஷன். ஐயோ, என்னம்மா வந்ததுல இருந்து ஏதோ ஊருக்கு பஸ்ஸை பிடிக்க போற மாதிரி அர்ஜென்ட்டா வாட்சே பார்த்துட்டு இருக்கேன்.
கேமரா நவுத்துங்க இல்லையா?
எங்கய்யா ஹீரோயின்?
சட்டர் ஸ்டாண்ட்ல மாட்டுப்பா.
ஓ, நீங்க ரொம்ப அழகா இருக்கிறத பார்த்து நீங்க நம்ம ஊரு தமிழ்நாட்டு பொண்ணுன்னு நினைச்சிட்டேன்.
ஏய், அவங்க கிட்ட கொஞ்சம் ட்ரெஸ் மாத்தி விடுப்பா.
ஆனா அந்த டுபாகூர் டைரக்டர் கூட்டிட்டு வந்த பாம்பே ஹீரோயின் தானே நீங்க?
தம்பி ரெடி காஸ்டியூம் கரெக்டா இருக்கா பாரு.
அட பாவி சங்கர், மூச்சு விடாம பேசுனதெல்லாம் வேஸ்டா போச்சப்பா. ம், ஷாருக் மாதிரி சல்மான் மாதிரி மிமிக்ரி கூட பண்ண தெரியாத.
கேமராமேன் சாருக்கு டீ.
சரி, உன் மேல சிபிஐ விசாரணைக்காக வந்திருக்கேன். உன் பேன் கார்டு ஓட்டர் ஐடி எல்லாம் எடுத்து என் கூட வா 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 என் ஆபீஸ்க்கு வா.
ஏ தண்ணி சார்.
ம், don't worry. ஏதோ நான் உன் கையை பிடிச்சிட்டேங்கிறதுக்காக உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு நினைக்காத.
ஏய் சைலன்ஸா இருக்கா? கிரௌட் எல்லாம் கொஞ்சம் நவுத்து.
ஆனா ஒருவேளை உன் கையை பிடிச்சிட்டேன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த கையை விடவே மாட்டேன்.
செட் டிபார்ட்மெண்ட்
ஆறு மணி ஆயிடுச்சு, பேக்கப்.
வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போவோம்.
ஹலோ சார், நான் என்ன உங்க கண்ணுக்கு பரோட்டா சாப்பிடுற பஞ்சாபி ஹீரோயின் மாதிரி தெரியறனா?
ம்,
வாயை மூடிட்டு மௌன விரதத்துல இருந்து என் கைய பிடிச்சு காஃபி சாப்பிடலான்னு கூட்டிட்டு போவீங்களா? நான் இந்த நிமிஷம் உங்க கூட காஃபி சாப்பிட வந்தேன்னா அப்படியே நமக்குள்ள கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். Day and night message, call, I love you, I love you டூன்னு சொல்வோம். அப்படியே ப்ரப்போஸ் பண்ணிடுவோம். நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணி அப்பா கிட்ட போய் சொன்னா ஜாதகம் சரியில்லைன்னு சொல்வாரு. அதுக்கப்புறம் கண்ணு கலக்கிட்டே அம்மா கிட்ட போய் நிக்கணும். அப்பா கிட்ட விஷம் சாப்பிடுறேன்னு சொல்லணும். இதெல்லாம் வேணாம் சார். புகையிலை கேன்சருக்கு காரணம் சொல்வாங்க. ஆனா பொண்ணுங்களோட மனசு உடையறதுக்கு அழகான பசங்க கூட காஃபி சாப்பிடுறது தான் காரணம்.
பிரியா, ஷோக்கு லேட் ஆயிடுச்சு, சீக்கிரம் வா.
ஆ சார், நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற கெட்ட கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆக கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா ரேடியோ மிர்ச்சிக்கு கால் பண்ணுங்க. உங்ககிட்ட என் நம்பர் இல்லைன்னா என் ஆட்டோ அண்ணா கிட்ட கேளுங்க, அவர் சொல்வாரு. நான் உங்களை ரக்ஷாபந்தன் அன்னைக்கு பாக்குறேன். வரட்டுமா சார்?
என்னமா பேசுறா, எப்படி இருக்கா?
மச்சி, அது நம்ம படத்து ஹீரோயினே கிடையாது. யாரா அந்த பொண்ணு?
மாமா don't disturb. Shankar இப்ப லவ்ல விழுந்துட்டான்.
ஓகே.
சரி, இவனுங்க என்ன பேசுறான் ஏது பண்றான் ஒண்ணும் புரியல. ஏய் கேஷியர் கிட்ட போடா.
வணக்கம் சென்னை, நான் உங்க ஆர்ஜே பிரியா பேசிட்டு இருக்கேன்.
Ah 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 very good very good. Cricket நல்லா விளையாடுறீங்க, அதே மாதிரி படிப்புலையும் கவனம் செலுத்தணும்.
Okay uncle.
Sports quota ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாதா? Very good very good very good. ஆ கொடுப்பா எல்லாருக்கும்.
Uncle
ஆ இருங்க இருங்க இருங்க, உங்களுக்கு தான் எல்லாம். ஆ இருங்க தரேன்.
எனக்கு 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 அங்கிள்,
ஆ ஆ வாங்கிக்க. அவசரப்படக்கூடாது, உங்களுக்கு தான் எல்லாம்.
அங்கிள், எனக்கு சாக்லேட் வேணும்.
ஆ கிரிக்கெட் பெட்டிங்கில் பிஸ்கெட் சாப்பிட்டு பசங்களுக்கு சாக்லேட் கொடுக்க வந்திருக்கியா நீ? ஆ ஆ பாருங்க, என்னை பொறுத்த வரைக்கும் ஜனங்க எனக்காக ஓட்டு போட்டிருக்காங்க. நான் எல்லா இடத்துலயும் ரொம்ப சுத்தமா தான் இருக்கணும்.
ராஜா, குருஜி போன்.
என்ன குருஜியா? ஹலோ
ராஜா, கிரக நிலைகள் இன்னைக்கு உனக்கு பேர் ஆபத்து காத்திருக்குன்னு சொல்லுது. என்ன காரணமா இருந்தாலும் சரி, நாலு சக்கர வண்டியில போகாத. உன்னை சுத்தி பிரச்சனைகள் இருக்கு, ஜாக்கிரதையா இரு.
டேய் ரியா, சூர்யா, ஃபோர் வீலர்ல என்னால போக முடியாது. ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் வண்டி ஏற்பாடு பண்ணுங்க.
ராஜா, பிரஸ்காரங்களாம் வராங்க,
வாங்க போய் கேட்கலாம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா பத்திரிகை நண்பர்களே?
எப்பவும் நீங்க சின்ன பசங்களோட கிரிக்கெட் விளையாடுறீங்களே, அதுக்கு ஏதாவது தனி காரணம் இருக்கா சார்?
அரசியலில் முடிசூடா மன்னர் ஒரே பால்ல அவுட் ஆகிவிட்டார். இது நாளைக்கு உங்க பத்திரிகையில வரணும் இல்ல, அதுவும் ஃப்ரண்ட் பேஜ்ல. என்ன சொல்றீங்க நீங்க?
எப்பவுமே நீங்க வேலை செஞ்சுட்டே இருக்கீங்க, உங்க ஹெல்த் அஃபெக்ட் ஆகலையா சார்?
அட என்ன சிஸ்டர், பாராளுமன்றத்துல தூங்குறவனையும் கேள்வி கேக்குறீங்க, வேலை செய்யறவனையும் கேள்வி கேக்குறீங்க.
சார், பெங்களூர்ல அடிக்கடி டெரரிஸ்ட் அட்டாக் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு ஹோம் மினிஸ்டரா இருக்கிற நீங்க இத பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
விகாஸ்.
ஆமா சார்.
விகாஸ் தானே உன் பேரு? விகாஸ், எனக்கு ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுப்பா, உன் கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். என் வண்டி வந்துருச்சு, நான் போயிட்டு வரேன். என்னடா ஹெலிகாப்டர் கொண்டு வருவான்னு பார்த்தா பண்ணாட தள்ளிட்டு போறதுக்கு ஒரு வண்டியை கொண்டாந்துருக்கு.
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வரும்போது மட்டும் பொதுமக்களை வந்து சந்திக்கிற மத்த அரசியல்வாதிகள் மாதிரி இல்லாம மிஸ்டர் ராஜா மக்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்காரு. நாங்க அவரை ஃபாலோ பண்றோம், நீங்க எங்களை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிற ஸ்பெஷல் ப்ரோக்ராம் ரோடு மேல ராஜா.
நம்ம ஹோம் மினிஸ்டர் கிங் ஏபோ மொபைல்ல போயிட்டு இருக்காரு.
கிங் ராஜசேகர் டூ வீலர்ல போகணும்னு முடிவு பண்ணிட்டாரு.
கிங் ராஜசேகர் அவர்கள் தனக்கு பாதுகாவலர்கள் வேண்டாம் என்று சொல்லி பொதுமக்களோடு இரண்டு சக்கர வாகனத்தில் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது ராஜசேகரின் மோட்டார் வாகன பயணம்.
வணக்கம் சென்னை, உங்க டேலண்ட் காட்டுறதுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் இந்த ஸ்டேஜ்க்கு வந்து பூவே உனக்காக விஜய் சாரோட டயலாக் பேசணும். உங்களை ஜட்ஜ் பண்றதுக்காக ரேடியோ மிர்ச்சில இருந்து மூணு ஜட்ஜஸ் இங்க வந்திருக்காங்க. அண்ட் நம்ம கூட இந்த ஷோல கலந்துக்க வந்திருக்காங்க பிரபலமான heroine Anushka Pandey. Are you ready?
Chandini, இப்ப பாத்தீங்கன்னா காதல்ங்கிறது,
இந்த காதல்ங்கிறது இதயத்துல பூந்து
தினம் தினம் உனக்காக காத்திருந்து காத்திருந்த இந்த காதலுக்காக
உங்க மேல எவ்வளவு காதல் தெரியுமா?
ஒரு ஒத்த ரோசாவை கையில வச்சுக்கிட்டு. இல்ல இல்ல, அது வந்து இதயத்துல என்னமோ சொல்லுவாங்களே,
ஏதோ சொல்ல வந்தானே. இல்ல இல்ல, கட் கட் கட்.
அது வந்து
ஐ அம் வெயிட்டிங்.
எதுவும் வரல.
நம்ம ஹீரோயினை இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய ஸ்பெஷல் ஸ்டார் இந்த காலேஜ்ல யாருமே இல்லையா?
பிரசன்ன.
ஹே வணக்கம் சென்னை.
இவன் ஏன் இங்க வந்தான்?
நான் இங்க அட்டண்டன்ஸ் போடலான்னு தான் வந்தேன்.
யார் சொன்னீங்க? உங்களை பார்த்தா காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இல்லையே.
Senior madam, senior. First பெஞ்ச்ல உட்கார்ந்துகிட்டு டே அண்ட் நைட் கஷ்டப்பட்டு படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற பையன் இல்ல நானு. எப்ப பார்த்தாலும் கிளாஸ கட் அடிச்சுட்டு கபடி விளையாண்டு ஷீல்டு வாங்குற பையன் நானு. அதே மாதிரி காலேஜ் ஃபங்க்ஷன்ல எப்பவுமே மேடை ஏறி தலைவர் ஸ்டைல்ல பேசி பிரைஸ் வாங்குற பையன் நானு. அது மட்டும் இல்லாம காலேஜ் எலெக்ஷன்ல அதிகமா ஓட்டு வாங்கி ஜெயிச்சதுக்காக மொத்த காலேஜ் என்ன கேப்டன் கூப்பிட்டு இங்க எனக்கு கட் அவுட்டே வச்சாங்க மேடம். லெக்சரர்ஸ்க்கு வேணா என் பேரு மறந்து போயிருக்கலாம், ஆனா இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க மனசுல என்னன்னைக்குமே ஒரு பெரிய அண்ணா மாதிரி குடி இருக்கிற ஒரு சீனியர் மேடம் நானு.
சார், நீங்க பேரை கேட்டதுக்கு இவ்ளோ பெரிய டயலாக் சொல்லிட்டீங்க. ஆனா நீங்க ஸ்பெஷல் ஸ்டார் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்டேஜ்க்கு வந்து படத்தோட டயலாக் சொல்லி அனுஷ்கா மேடம் இம்ப்ரெஸ் பண்ணுங்க.
ஆ பிரதர்ஸ், நான் இங்க இம்ப்ரெஸ் பண்றதுக்காக மட்டும் தான் வந்திருக்கேன். அதனால இப்ப டான்ஸ் ஆட போறேன். ஆனா இந்த ஹீரோயின் கூட இல்ல, ஸ்டேஜ்ல உள்ள அந்த ஹீரோயினோட. என்ன சொல்றீங்க?
He is telling you no heroine. She is the heroine. She is doing dance and dialogue. Perfect ma'am.
What the crap is going on?
What happened ma'am?
Get lost.
Ma'am, I am sorry ma'am. Ma'am.
Ah chair காலியாச்சு. இச்கா, இது எனக்கு தான்.
சார், ஏன் ப்ராப்பர்ட்டில நீங்க என்ன பண்றீங்க?
இன்னும் போலிங்கே போடல, அதுக்குள்ள வந்து அப்பீல கேட்டு நிக்கிறாரு.
என்ன இது, மரத்துக்கு கீழ நின்னுட்டு நிழல கேக்குற மாதிரி இருக்கு. நீ யாருன்னு தெரியலையே.
நான் தான் டாக்டர் அசோக் சிம்ஹா. நீங்க இங்க என்ன?
ஓ, doctor Ashok Sinha, great cardiology surgeon. யாருடைய பேரை கேட்டா நின்னு போன இதயமும் துடிக்க ஆரம்பிக்குமோ அப்படிப்பட்டவருடைய பேரு. நான் உங்களை டிவியில பார்த்திருக்கேன். பை the வே, நான் சாதாரண ஒரு மக்களுடைய தொண்டை. என் பேர் Rajasekar. How can I help you sir?
இங்க பாருங்க மிஸ்டர் ராஜசேகர், நான் கஷ்டப்பட்டு காசு சேர்த்து இந்த இடத்த வாங்கியிருக்கேன். இந்த இடத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணுன்றதுக்காக யூஎஸ்ல இருந்து வந்திருக்கேன். நீங்க இந்த இடத்துல என்ன பண்றீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
எனக்கு இந்த இடத்துல ஒரு கோயில் கட்டணும்னு ஆசை. ஹாஸ்பிட்டல் கட்டினா நோயை வேணாலும் போக்கலாம், ஆனா கோயிலை கட்டினா இங்க நோயே வராதே. நீங்களே சொல்லுங்க சார், இந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் கட்டணுமா இல்ல கோயில் கட்டணுமா?
சார், நான் உங்ககிட்ட போன்ல சொன்னேன் இல்லையா, அஸ் பர் ரூல்ஸ் இந்த இடம் எனக்கு சொந்தமானது.
ம்,
இவர் இந்த இடத்த காலி பண்ணலைன்னா ரூல்ஸ் படி நீங்க என்ன ஆக்ஷன் வேணாலும் எடுங்க.
நீங்க வாங்க சார், வாங்க சார், வாங்க, வந்து அப்படி உட்காருங்க.
சார் சார் இந்த கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட்லாம் எதுவும் வேணாம் சார். இந்த போலீஸ் அது இது எதுவும் வேணாம் சார். மீடியாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும் சார். பிரைம் மினிஸ்டர் பிரச்சனையில மாட்டினாலே விட மாட்டாங்க, அப்புறம் என்ன மட்டும் விட்டுருவாங்களா? சொல்லுங்க சார் ப்ளீஸ். சார் நீங்களாவது சொல்லுங்க சார். கம்ப்ளைண்ட் அது இது எதுவும் வேணாம் சார். நாங்க உட்காந்து பேசி தீர்த்துக்கிறோம் சார். Please sir.
Content என்னன்னு சொல்லுங்க சார்.
சார் சார் சார், நீங்க எவ்வளவு பெரிய ஹார்ட் டாக்டர், இன்னும் பல பேரை காப்பாற்ற வேண்டியது வேற இருக்கு. அந்த விஷயத்தெல்லாம் நாங்களே எழுதிக்கிறோம் சார், நீங்க கையெழுத்து மட்டும் போடுங்க.
ஓகே.
ஐயோ, என்ன சார் பண்றீங்க நீங்க? எந்த பேப்பர்ல நீங்க சைன் பண்றீங்கன்னு தெரியுமா?
என்ன சொன்னீங்க?
இன்னும் அறுபது செகண்ட்ல உன் மூஞ்சி மோரெல்லாம் பேர்ந்துடும் தெரியுமா?
என்ன?
ஏய், என் முன்னாடி நின்னு ஆஸ் ஃபார் ரூல் நான் பேசுறேன். முதல்ல உனக்கு சமாதி கட்டடா, அப்புறமா நான் கோயில கட்டிக்கிறேன்டா.
விடுங்க விடுங்க
ஏய் ரியாஸ், வந்து எழுதுடா எழுதுடா. நான் டிப்ரெஷன்ல சூசைட் பண்ணிட்டு சாகுறேன்னு எழுதுடா. எங்க அப்பாவுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன், அதனால இந்த கிரவுண்ட நான் கவர்மெண்ட்டுக்கு தானமா கொடுக்கறேன்னு எழுதுடா.
விடுங்க சார். என்ன எழுதுறீங்க சார்? என்ன சார் செய்றீங்க
ஏன்டா டேய், என் இடத்துக்கு வந்து என் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா நீ? டேய், நான் இந்த ஸ்டேட்டுக்கு ஹோம் மினிஸ்டர்டா, கிங்கு கிங்குடா.
அண்ணா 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 அண்ணா, இன்ஃபர்மேஷன் கிடைச்சிடுச்சு. அந்த பெட்டிங் படத்தை தூக்கிட்டு போனது வேற யாரும் இல்ல, அந்த குடிகாரன் ராயல் குமார்.
சிக்ஸ்டி நைன்டி அடிக்கிற நாய் நம்மகிட்டே டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் ஆடுறானா? குருபாய், டாக்டர் சார் எழுந்திருக்க எழுந்திருக்க, மேல எழுந்திருக்க, எழுந்திருக்க சார், எழுந்திருக்க, மேல எழுந்திருக்க. ஆ, வீட்டுல அம்மா பொண்டாட்டி குழந்தை குட்டின்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. நீயே உன் இடத்துல கோயில் கட்டுறதா சொல்லி உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஸ்வீட்டு கொடு. ருத்ரபா, டாக்டருக்கு ஒரு இளநியை வெட்டி கொடுத்து அழகா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வா.
சார்?
ம் ம் போ.
ஏதோ நீங்க உயிரோடு இருக்கீங்களே, அதே நீங்க செஞ்ச புண்ணியம்.
ம்
Raja, Guruji phone.
Boys, உங்களுக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ். இனிமே நான் கால் வச்ச இடம் தான் என்னோட palace.
O.
Rajasekar alias king will be the next C M of the state. ஏய், வண்டி எடுக்கடா.